வணக்கம் மாணவர்களே, welcome to Sakthi Academy. இப்போ நாம் முகிலனின் உதவி அப்படின்ற இந்த கதையை படிக்க பயிற்சி எடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பயிற்சி முடிச்சதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் டெஸ்ட் இருக்குது, நீங்கள் எனக்கு படித்து காமிக்கணும். நான் ஒரு ஒரு லைனாக ரெண்டு தடவை படிக்கிறேன், கேளுங்க. அதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணணும், அந்த வார்த்தைகளை பார்த்து ரெண்டு தடவை சொல்லுங்க. ஆரம்பிக்கலாம். முகிலன் நண்பர்களுடன் பூங்காவில் விளையாடிவிட்டு வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தான். முகிலன் நண்பர்களுடன் பூங்காவில் விளையாடிவிட்டு வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தான். எல்லாரும் சொல்லுங்க.
முகிலன் நண்பர்களுடன்
முகிலன் நண்பர்களுடன்
முகிலன் நண்பர்களுடன் பூங்காவில் விளையாடி
பூங்காவில் விளையாடிவிட்டு
பூங்காவில் விளையாடி
விளையாடிவிட்டு வீட்டிற்கு
வீட்டுக்கு சென்று
சென்று கொண்டிருந்தான்.
சென்று கொண்டிருந்தான்.
முகிலன் நண்பர்களுடன் பூங்காவில் விளையாடி வீட்டுக்கு
நண்பர்களுடன் முகிலன் நண்பர்களுடன் பூங்காவில் விளையாடிவிட்டு வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தான்.
சென்று கொண்டிருந்தான்.
அப்போது யாரோ முணங்கும் சத்தம் கேட்டது. அப்போது யாரோ முணங்கும் சத்தம் கேட்டது.
அப்போது யாரோ முணங்கும் சத்தம் கேட்டது.
அப்போது யாரோ முன்
அப்போது யாரோ முணங்கும் சத்தம் கேட்டது.
அப்போது யாரும்
முணங்கும் சத்தம் கேட்டது.
சத்தம் கேட்டது.
முணுங்கும் சத்தம் கேட்டது.
அப்போது யாரோ
அப்போது யாரோ முன் சத்தம் கேட்டது.
முணங்கும் சத்தம் கேட்டது.
அவன் சத்தம் வந்த இடத்தை நோக்கி விரைவாகவும் சற்று தயக்கத்துடனும் நடந்தான். அவன் சத்தம் வந்த இடத்தை நோக்கி விரைவாகவும் சற்று தயக்கத்துடனும் நடந்தான். சொல்லுங்க.
அவன் சத்தம் வந்த இடத்தை நோக்கி விரை விரைவாக
அவன் சத்தம் வந்த இடத்தை
இடத்தை நோக்கி விரைவாகவும்
விரைவாக சற்று தயக்கத்துடனும்
நோக்கி வேகமாக
சென்று
நடந்தான். அவன் சத்தம் வந்த இடத்தை நோக்கி விரைவாக விரைவாக
சற்று தயக்கத்துடன் நடந்தான்.
நடந்தான்.
சற்று தயக்கத்துடனும்
தயக்கத்துடனும்
தயக்கத்துடன்
தயக்கத்துடனும் நடந்தான்.
தயக்கத்துடன்.
அங்கே ஒரு மூதாட்டி மயக்க நிலையில் வலி தாங்காமல் துடித்துக் கொண்டிருந்தார். அங்கே ஒரு மூதாட்டி மயக்க நிலையில் வலி தாங்காமல் துடித்துக் கொண்டிருந்தார். சொல்லுங்க.
அங்கே ஒரு
அங்கே
அங்கே ஒரு
மூதாட்டி மயக்க நிலையில்
மூதாட்டி
மூதாட்டி
வலி
மயக்க
மயக்க
தாங்காமல்
நிலையில்
நிலையில்
துடித்து
வலி
வலி
கொண்டிருந்தார்.
வலி தா தாங்காமல் துடித்துக்
அங்கே ஒரு மூதாட்டி மயக்க
தாங்காமல்
கொண்டிருந்தனர்.
நிலையில் வலி தாங்காமல் துடித்துக் கொண்டிருந்தார்.
கொண்டிருந்தார். அங்கே ஒரு மூதாட்டி மயக்க நிலையில் வலி
தாங்காமல் துடித்துக் கொண்டிருந்தார்.
தாங்காமல்.
தாங்காமல் துடித்துக் கொண்டிருந்தார்.
ஓகே, அடுத்தது அவருடைய காலில் ஏதோ காயம் இருந்தது. அவருடைய காலில் ஏதோ காயம் இருந்தது. சொல்லுங்க.
அவருடைய காலில் ஏதோ காயம் இருந்தது.
அவருடைய காலில் ஏதோ காயம்
ஏதோ
அவருடைய
இருந்தது.
காயம் இருந்தது.
காலில் ஏதோ ஏதோ காயம் இருந்தது.
அவருடைய காலில் ஏதோ காயம் இருந்தது.
முகிலன் அவர் அருகில் சென்றபோது அவ்வழியாக ஒரு பாம்பு செல்வதை கண்டான். முகிலன் அவர் அருகில் சென்றபோது அவ்வழியாக ஒரு பாம்பு செல்வதை கண்டான். சொல்லுங்க.
முகிலன் அவர் அருகில்
முகிலன் அவர் அருகில் சென்றபோது அவ்வழியாக ஒரு பாம்பு
முகிலன் அவர் அருகில் சென்றபோது
சென்றபோது
செல்வதை கண்டான்.
அவள்
அவ்வழியாக ஒரு பாம்பு
முகிலன் அவர் அருகில்
அவ்வழியாக ஒரு பாம்பு
செல்வதை
சென்றபோது
செல்வ
பாம்பு
அவ்வழியாக ஒரு பாம்பு
செல்வதைக்
கண்டான்.
செல்வதை
கண்டான்.
முகிலன் அவர் அருகில்
பார்த்தான்.
அவர் அருகில் சென்றபோது அவ்வழியாக ஒரு பாம்பு செல்வதைக் கண்டான்.
சென்றபோது அவ்வழியாக ஒரு பாம்பு செல்வதை கண்டான்.
ஓகே, அப்ப அந்த காயம் ஏன் ஏற்பட்டு இருக்கும்?
பாம்பு கடிச்சு.
அதேதான்,
பாம்பு
பாம்பு கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத நாம புரிஞ்சுக்கலாம். அடுத்து முகிலன் உடனே மூதாட்டியின் காயத்துக்கான காரணத்தை புரிந்து கொண்டான். முகிலன் உடனே மூதாட்டியின் காயத்துக்கான காரணத்தை புரிந்து கொண்டான். சொல்லுங்க.
முகிலன் உடனே மூதாட்டியின்
முகிலன் உடனே மூதாட்டியின் காய காயத்துக்கான காரணத்தை புரிந்து
முகிலன் உடனே மூதாட்டியின் காய
காயத்துக்கான காரணத்தை
கொண்டான். முகிலன் உடனே
காயத்துக்கான காரணத்தை கண்
புரிந்து
மூதாட்டியின்
புரிந்து கொண்டான்.
கொண்டான். முகிலன் உடனே மூதாட்டியின் காயத்துக்கான காரணத்தை
காயத்துக்கான காரணத்தை புரிந்து கொண்டான்.
காரணத்தை புரிந்து கொண்டான்.
புரிந்து கொண்டான்.
அவன் பாம்பை அடிக்க ஒரு தடியை தேடினான். அவன் பாம்பை அடிக்க ஒரு தடியை தேடினான். சொல்லுங்க.
அவன் பாம்பை அடிக்க ஒரு தடியை தேடினான்.
பாம்பை அடிக்க ஒரு தடியை
அவன் பாம்பை
அவன் பாம்பை அடிக்க ஒரு தடியை
தேடினான். அவன் பாம்பை
அடிக்க ஒரு
தேடினான்.
அடிக்க ஒரு தடியை தேடினான்.
தடத்தை தேடினான்.
அதற்குள் பாம்பு புதர்களுக்கு இடையே சென்று மறைந்தது. அதற்குள் பாம்பு புதர்களுக்கு இடையே சென்று மறைந்தது.
அதற்குள் பாம்பு புதர்களுக்கு புதர்களுக்கு இடையே சென்று மறைந்தது.
அதற்குள் பாம்பு புதர்களுக்கு இடையே சென்று மறைந்தது.
அதற்குள் பாம்பு புதர்களுக்கு இடையே சென்று
அதற்குள் பாம்பு புதருக்குள்
பாம்பு
மறைந்தது.
இடையே சென்று மறைந்தது.
புதர்களுக்கு இடையே சென்று மறைந்தது.
அடுத்து முகிலன் உடனே தன் காலணிகளின் கயிற்றை கழற்றி மூதாட்டியின் காலில் கட்டினான். இது விஷம் ஏறுவதை தடுத்தது. இது வரைக்கும். முகிலன் உடனே தன் காலணிகளின் கயிற்றை கழற்றி மூதாட்டியின் காலில் கட்டினான். இது விஷம் ஏறுவதை தடுத்தது. சொல்லுங்க.
முகிலன் உடனே
முகிலன்
முகிலன்
முகிலன் உடனே தன்
உடனே தன் காலணிகளில்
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 கயிற்றை கழற்றி
கயிறை
கை கயிற்றை
கழற்றி மூதாட்டியின் காலில்
கழற்றி
கயிற்றை கழற்றி மூதாட்டியின் காலில்
கட்டினான். இது விஷம்
மூதாட்டி
கட்டினான்.
ஏறுவதை தடுத்தது.
காலில் கட்டினான்.
இது விஷம்
இது விஷம்
முகிலன் உடனே தன் காலணிகளை
ஏற்றுவதைத் தடுத்தது.
ஏறுவதை தடுத்தது.
கயிற்றில் கயிற்றை கழ கழற்றி மூதாட்டியின் காலில் கடி கட்டினான்.
முகிலன் உடனே தன் காலணிகளில் கயிற்றை
இது விஷம் ஏறுவதை தடுத்தது.
மூதாட்டியின் காலில் கட்டினான்.
இது விஷம் ஏறுவதை
இது விஷம் ஏறுவதை தடுத்தது.
தடுத்தது.
பிறகு பூங்காவில் இருந்தவர்களின் உதவியை நாடி மருத்துவமனைக்கு தகவல் கொடுத்தான். பிறகு பூங்காவில் இருந்தவர்களின் உதவியை நாடி மருத்துவமனைக்கு தகவல் கொடுத்தான். சொல்லுங்க.
பிறகு பூங்காவில்
பிறகு
பிறகு பூங்காவில் இருந்தவர்களின் உதவியை
இருந்த இருந்தவர்களின் உதவியை நாடி
உதவியை நாடி
உதவியை நாடி
மருத்துவமனைக்கு தகவல் கொடுத்தான்.
நாடி மருத்துவமனைக்கு
மருத்துவமனைக்கு தகவல்
பிறகு பூங்காவில் இருந்தவர்களின்
தகவல் கொடுத்தான்.
கொடுத்தான்.
உதவை உதவியை நாடி மருத்துவமனைக்கு
பிறகு பூங்காவில் இருந்தவர்களின் உதவியை நாடி மருத்துவமனைக்கு தகவல்
தகவல் கொடுத்தான்.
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 மூதாட்டிக்கு அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. மூதாட்டிக்கு அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. சொல்லுங்க.
மூதாட்டிக்கு அவசர
மூதாட்டி அவசர
மூதாட்டிக்கு
சிகிச்சை
சிகிச்சை பிரிவில்
அவசர சிகிச்சை
பிரிவில்
சிகிச்சை
பிரிவில்
சிகிச்சை
அளிக்கப்பட்டது.
சிகிச்சை அளிக்கப்பட்டது.
பட்டது. மூதாட்டிக்கு அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டது.
மூதாட்டி அவசர சிகிச்சை பிறகு சிகிச்சை பட்டது.
அளிக்கப்பட்டது.
மருத்துவர்களின் உடனடி கவனிப்பால் மூதாட்டி உயிர் பிழைத்தார். மருத்துவர்களின் உடனடி கவனிப்பால் மூதாட்டி உயிர் பிழைத்தார். சொல்லுங்க.
மருத்துவர்களின் உடனடி
மருத்துவர்களின்
மருத்துவர்களின்
கவனி கவனிப்பால் மூதாட்டி
உடனடி
உடனடி
உயிர் பிழைத்தார்.
கவனிப்பால் மூதாட்டி உயிர்
கவனிப்பால்
மருத்துவர்களின்
பிழைத்தார்.
மூதாட்டி உயிர் பிழைத்தார்.
உடனடி கவனிப்பால் மூதாட்டி உயிர் பிழைத்தார்.
மருத்துவர்கள்
மூதாட்டி உயிர் பிழைத்தார்.
மூதாட்டி உயிர் பிழைத்தான்.
மூதாட்டியின் உறவினர்கள் முகிலனுக்கு நன்றி கூறினார்கள். மூதாட்டியின் உறவினர்கள் முகிலனுக்கு நன்றி கூறினார்கள். சொல்லுங்க.
மூதாட்டியின்
மூதாட்டியின் உறவினர்கள் முகிலனுக்கு நன்றி
உறவினர்கள்
மூதாட்டியின்
கூறினார்கள்.
நன்றி
மூதாட்டியின்
உறவினர்களின்
கூறினார்கள்.
உறவினர்கள் முகிலனுக்கு
மூதாட்டியின் உறவினர்கள்
முகிலனுக்கு நன்றி கூறினார்கள்.
நன்றி கூறினார்கள்.
எனக்கு நன்றி.
முகிலனுக்கு நன்றி கூறினார்கள்.
ஓகே, சூப்பர். ரொம்ப அருமையாக பயிற்சி எடுத்தீங்க. அடுத்து ஒவ்வொருத்தருக்கா டெஸ்ட் இருக்குது. ஒவ்வொருத்தரும் எனக்கு இந்த கதையை படித்து காமிக்கணும்.